Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். ஆமீன். நம்ம எல்லார் மேலேயும் மனதுருக்கமுடைய ஆண்டவர் அவர். நமக்காக பரிதவிக்கிற ஆண்டவர். அவர் தான் சொல்கிறாரு, மலைகள் விலகி போனால் கூட என் கிருபை உன்னை விட்டு விலகாதுன்னு. அவருடைய கிருபையினால தான் நம்ம உயிரோடு கூட இருக்கிறோம். அவருடைய கிருபையினால தான் நம்ம ரட்சிக்கப்பட்டும் இருக்கிறோம். நம்முடைய பாவமும் மன்னிக்கப்பட்டது. அந்த கிருபையினால தான் எல்லா ஆசீர்வாதமும் நமக்கு கிடைச்சிருக்கு. கிருபைனா தகுதியற்ற ஒருவனுக்கு தேவன் காண்பிக்கிற தயவு. நமக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கு இல்லை? ஆண்டவர் நம்ம கூட இருப்பதற்கு, நம்ம ஆசீர்வதிப்பதற்கு, அவர் நம்ம கூட பேசுறதுக்கு ஏதாவது தகுதி இருக்கா? எதுவுமே இல்லை. அவருடைய மிகுந்த கிருபையினால தான் நம்ம கூட இருந்து அவர் வழி நடத்துகிறார். என்றைக்குமே அதை மறந்துடக்கூடாது. என்னுடைய திறமை, என்னுடைய பலன், என்னுடைய ஜெபம், என்னுடைய முயற்சின்னு சுயத்தை எப்பவுமே சார்ந்து கொள்ளக்கூடாது. எல்லாமே தேவனுடைய கிருபை தான். இன்றைக்கி இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வாழ்கிற இந்த வாழ்க்கை, இந்த ஆசீர்வாதம், இந்த நன்மை, இது எல்லாமே தேவனுடைய கிருபையால் வந்தது. அவருடைய அந்த கிருபைகளுக்காக ஸ்தோத்திரன்னு சொல்லுங்களேன். அந்த கிருபை ஒரு நாள் உங்களை விட்டு விலகவே விலகாது. கடைசி வரைக்கும் அவருடைய கிருபை உங்களை பாதுகாத்து தாங்கி ஆசீர்வதித்து அற்புதமாக நடத்தும். விலகாத அவருடைய கிருபையை எப்பவும் சார்ந்து கொள்ளுங்க. விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க. ஆமீன். God bless you.